ஜனநாயகத்தை மலரச் செய்ய வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு, அதை பயன்படுத்தி இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய அப்பா மருத்துவர் கார்த்தி கார்மேகன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். நிக்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாளோ பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாளோ பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன ஊர, யாராருக்கோ ஓட்டா போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன ஊர, ஓட்டு போட போற பொண்ணே ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். என்ன வலிமை மிக்க பிள்ளைகளாக அரசியல் பேராற்றலாக மாற்றுங்கள். அதற்கு எங்களுக்கு வெற்றியை பரிசாக தாருங்கள். எங்களுடைய அப்பா மருத்துவர் மருத்துவ மேதை கார்மேகன் அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். அதிகாரமற்ற எளிய மக்களே, அதிகாரத்தை எதிர்த்து உங்களின் உரிமைக்காக ஓங்கி முழங்க எங்க அப்பாவுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றிகளை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாகவும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். எங்க அப்பா வந்து இப்படி எல்லாம் சாப்பிடாம கத்திக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு என்ன பண்றது? சன்ன கூட்டத்துல பிறந்துட்டோம்ல, சோறாவது உறக்கமாவது தண்ணியாவது எல்லாம் என்ன கண்ணு வீங்கி போச்சு. ஏ கண்ணு நான் கண்ணை விட என் மண்ணு தான் முக்கியம் எனக்கு, அதை பார்க்கறதான் முக்கியம். கண்ணு இருக்குது போகுது, என் மண்ணே போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, எங்க அப்பா சொல்றாரு, நம்மாழ்வார், இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பூமியில வாழ இடம் இருக்காதுடா, இல்லைன்னா வாழ்ற இடமா அந்த பூமி இருக்காதுடான்றாரு. அதுக்குள்ள எச்சரிச்சுக்க, ஏதாவது முழிச்சுக்கிட்டு விழிச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணு. பேரன்பு கொண்டு காதலிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஓட்ட போட்டு எங்க அப்பாவை ஜெயிக்க வை. பெரிய அறிஞர், தேக மருத்துவம் பார்த்தார், தேசத்துக்கு மருத்துவம் பண்ணணும்னு வந்துருக்கார். விட்டுவிட்டு வெயில வேன்லையும் சின்ன பிள்ளைங்க மாதிரி அலைஞ்சு தூடி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அதுக்காவது அதுக்காவது எங்க அப்பாவுக்கு மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தி மருத்துவர் கார்மேகன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் என் அன்பு பெருமக்கள். நான் எங்க அப்பா மருத்துவர் கார்மேகனை நிறுத்தியிருக்கிறேன்ங்கிற எண்ணத்தை கைவிட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஈரோட்டில் இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளராக நிற்பதாக கருதி கொள்ளுங்கள்.
உங்களுக்கு வாக்கு சேகரிங்க, போங்க, உங்கள் பெற்றோர்கிட்ட பேசுங்க, உங்கள் உடன் படித்தவர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவுகளிடத்தில் பேசுங்க. எங்களை பாருங்கள், உங்களிலிருந்து உங்களுக்காக வந்தவர்கள். அதனால் இது நம் வெற்றி, நம் இனத்தின் வெற்றி. பிஜேபிக்காரங்கிட்ட மாட்டு மாடு புனிதமானது, மாட்டுக்கறி திங்க கூடாது, மாட்டுக்கறி தின்னீங்கன்னா கொண்டு போடுவோம், கட்டி வச்சு அடிப்போம். சரி, அப்ப ட்ரம்புக்கு என்ன மயத்துக்கு ஏழு வகையில மாட்டுக்கறி வச்சீங்க? கே ஒரு ஒரு தடவை சொல்ல சொல்லு. ட்ரம்ப் உங்க எஜமா வரும்போது எதுக்கு மாட்டுக்கறி வைக்க முடியாது? ஏழு வெரைட்டி. எப்படிப்பட்ட நாடு! ட்ரம்ப் வரும்போது குடிசைகள் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பெரிய மதில் சுவரை ஏழு அடியில கட்டி மறைச்சாங்க. நான் சொன்னேன், அந்த செங்கலை வச்சு அவனுக்கு வீடை கட்டி கொடுங்கடாடே, அயோக்கிய பேருடா, குடிசையை மறைக்க சுவர் எழுப்புறதுக்கு அந்த செங்கலை வச்சு வீடை கட்டி கொடுங்கடா. காமன்வெல்த் விளையாட்டு போட்டி நடந்தது. என் உடன் பிறந்தவனே, உலக நாடுகளினுடைய தலைவர்கள்லாம் வர்றார்கள், பன்னாட்டு வீரர்கள் வருகிறார்கள், அவர்கள் பார்வையில் படக்கூடாது. பதிமூணாயிரம் பிச்சைக்காரனை ஒரே இரவில் லாரியில வச்சு வேற மாநிலத்தில் இறக்கி விட்டாங்க. உன்னால நம்ப முடியுதா? கேவலம். சரி, இந்த நாட்டுல நீ பிறந்துட்டு பாரத மாதாக்கு ஜெயங்கிற அவனு நீனும் சேர்ந்து கத்திட்டு இருக்க. எட்டு வயசு குழந்தை ஆசிவாவை கற்பழிச்சுட்டு கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது பாரத மாதாக்கு ஜெயங்கிறாங்க. பச்சை புள்ளை எங்க வன்புணர்வு செஞ்சு இருபத்தி ரெண்டு நாள் வச்சு கொண்டு விட்டான். கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது பாரத மாதாக்கு ஜெய். அப்போ ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. என்ன நடந்தது? கொன்னு கொன்னு தூக்கி போட்டான். இந்த நாட்டுல ஒரே ஒரு புரட்சியாளன், அஞ்சாம் அதிகாரத்தை எதிர்த்த ஒரு மாபெரும் வீரன் பழனி பாபா. என்னென்ன என்னென்ன எவனா இருந்தாலும் உலக நாட்டு சட்டங்கள், அவ்வளவு கல்வியறிவு, பிறப்பால் பெரிய செல்வந்தன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு சமூக சேவைக்கு வந்தான். கொடுத்தது அவன் மரணத்தை அவனுக்கு பரிசா கொடுத்தீங்க. கொடுமை. ஏன் இந்த இந்த கட்சிகள்லாம் பழனி பாபா பேசுறது இல்ல? மதவாதத்தை எதிர்க்கிறீங்க, மதவாதத்தை அவர் எதிர்த்தாரு. அவர் நினைவு தினத்தை ஏன் நீங்க போற்றுறது இல்லை? போற்றுறது இல்லை ஏன்? ஏன் தெரியுமா? அவர் சொன்னாரு, மானமுள்ள ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான்னு கேட்டார். அவன் கதையில பார்த்தா அவன் பொய்யா பேசுவான், வேணும்னா குஷ்புவோட கூட கூட்டணி வைப்பாங்க. அப்ப குஷ்புவா அரசியலுக்கே வரல அவங்க. அப்பவே கணிச்சு சொன்னார் பாருங்க. கடைசியா அந்த கட்சியில போய் சேர்ந்தாங்க. சொன்னார்ல, நான் செத்தால் என் மேல திமுக கொடியை போட்டு புதைங்கத்தான் அப்படின்னு சொன்னவர் இவனை ஒளிங்கத்தான்னு சொன்னார் கடைசியா. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? எல்லா இஸ்லாமிய கட்சி தலைவர்களும் திமுக கூட்டணி வச்சதுனால எங்க அண்ணன் பழனிபாபா பத்தி பேச முடியல. இன்னைக்கு நான் ஒருத்தன் தான் ஊர் ஊரா பழனி பாபா காகிதம் இல்லத்து, பழனி பாபா காகிதம் இல்லத்துன்னு போயிட்டு இருக்கேன்.
பேச மாட்டார்கள். இவர்களுக்கு நீ ஒரு உயிர் அல்ல, நீ வெறும் ஓட்டு. அதுக்கு பேர் பாரதிய ஜனதாவுக்கு அதுவும் இல்லை, நீ ஓட்டும் இல்லை. ஏன்? அவன்கிட்ட பெட்டி இருக்கு, அவனே போட்டுக்குவான். நீ வேணா பண்ண, நீ வேணா பாரு வலைத்தளத்துல உத்தரப்பிரதேசம் பீகார் மற்ற மாநிலத்துல எப்படி நடக்குதுன்னு இங்க பாரு. ஒருத்தன் வாயில நிப்பான், இங்க ஒருத்தன் மேசையில இருப்பான் பெட்டிக்கிட்ட. அங்க இருந்து வர ஒரு அம்மா கையில மைய வச்சோன்னு இந்த இருந்து ஆபீசர் போய் அழுத்திடுவான் தாமரைக்கு, வந்து உட்காந்துருவான். அங்கிருந்து ஒரு ஐயா வருவாரு, கையில மைய வச்சோன்னு அவர் அனுப்பிடுவாரு, இவன் போய் தாமரைக்கு அழுத்திடுவான். நான் போய் சொல்றேன்னு நினைச்சா நீ வலையில தட்டி பாரு இருக்கா இல்லையா? பீகார்ல எப்படி எலெக்ஷன், பீகார் உத்தரப்பிரதேசம் எப்படி தெரியுமா? நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்க வருவார்கள் இல்ல, ஓட்டு எங்களுக்கு போடு என்று கேட்டு சூரியனுக்கு போடு, ரெட்டலைக்கு போடு, தாமரைக்கு போடு, கைக்கு போடுன்னு காசு கொடுப்பான். அங்க எப்படி தெரியுமில, ஓட்டு போட வந்துடாத, இந்த ஐநூறு நீ வரவே வராத, ஏன் நான் போட்டுக்கிறேன். உண்மையிலே சிரிக்காத, சத்தியமா நடக்குது. இந்த கேளு. ஏய், அவன் வீடு வீடு போய் என்ன பண்ண தெரியுமா? தயவு செய்து ஓட்டு போட வந்துடாத, வீட்டுல இருந்த காசு இன்னும் இன்னும் வேணுமா அந்த வச்சுக்க, சாரா என்ன நான் வாங்கி குடி குடிச்சு சாப்பிட்டு படுத்துக்க, ஓட்டு நாங்க ஓட்டுக்கிறோம். அப்படி இல்லைன்னா அவன் எப்படி சொல்றான், நானூறு சீட் அடிப்போம், முன்னூத்தி ஐம்பது சீட் அடிப்போம். எப்படி அடிப்பான்? எப்படி அடிப்பான்? வெட்டி அவன்கிட்ட இருக்கிறது. ஏன் அவன் தான் சொல்றான், சீனா பொத்தானை அழுத்தினால் அங்கே குண்டு வெடிக்கும், அமெரிக்கா இங்கே பொத்தானை அழுத்தினால் ரஷ்யாவில் குண்டு வெடிக்கும். மோடி எங்க அழுத்தினாலும் தாமரையில விழும். எப்படி எங்க பொத்தானை அழுத்தினாலும் நீ தாமரையில விழும். எப்படி? இதான் இவன். நம்ம ஆளுங்க மாதிரி ஒரு தாளா நின்று கத்தி வென்றுட்டாங்க அப்படின்னா வரலாறு திரும்பி பார்த்துரும், உலகம் திரும்பி பார்த்துரும், இந்தியா எல்லா மாநிலமும் திரும்பி பார்த்துரும். ஏன் அந்த புரட்சி ஈரோட்டில் செய்ய முடியாது? செய்ய முடியாது, நம்மளால செய்ய முடியாதா? எல்லா துன்ப துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என் உடன் பிறந்தவனே. ஒரே ஒரு அழுத்து மைக்கில் ஏப்ரல் பத்தொன்பது அப்படி தோடு, அதை முற்றுப்புள்ளி என்று வை. அடர்த்தியான ஏழ்மை வறுமைக்கு, சகிக்க முடியாத ஊழல் லஞ்சத்திற்கு, எல்லாவற்றையும் துரத்துகிற ஒன்றாக அதை அழுத்து, மைக்கை அழுத்து. வேட்பாளரை யாரை நிறுத்திருக்கேன்? ஆக சிறந்த மருத்துவ மேதை நிபுணரை நிறுத்திருக்கேன். எங்க அப்பா காரணங்கள். அவருக்கு என்ன, என் தம்பி ரெண்டு பேரும், என் தம்பி மனைவிகள் இரண்டு பேருமே மருத்துவர்கள், அவரும் மருத்துவர். அழகா வீட்டுல இருந்து சாப்பிட்டு என்னை விட்டுடா மகனே, வேற யாரையாவது நிறுத்துன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நான் கேட்டேன், அப்பா நம்ம சின்ன தம்பியை நிறுத்தலான்ட்டு. அவன் நான் நாணிக்கிறேன். அவர் நண்பர்கள், கர்மேகா இந்த வெயில்ல ஏப்ரல் மே மாசம்லாம் உன்னால வேலை செய்ய முடியுமா? என் மயன் கத்துறான், ஒத்தாளா கத்துறான் அந்த நாட்டுக்காக, அவனுக்கு துணையா நான் நிக்கணும், ஏதாவது நான் செய்யணும், ஏதாவது செய்யணும், நான் போய் அவனோட நிற்பேன். அவருக்கு ஏன் அந்த வெயில்ல கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன்? நேசிக்கிறார் யார? இந்த மண்ணை, இந்த மக்களை, என் சமூகம். பாரதி பாரதிதாசன் பாடுறான்ல, பாரடா உன் மானுட பரப்பை.
என் உடன் பிறந்தவர்களை விட்டுவிட்டு போக முடியவில்லை. நான் உங்களுக்காக பேசவில்லை, உங்களுக்கு பின்னால் வருகிற செய்தியில போட்டால் போதும், உடனே போன போட்டு ஏன் அவரை காட்டுறீங்க, ஏன் ப்ரொமோட் பண்றீங்க, forget him, avoid him, ignore him, இதான் சொல்லுவான். எத்தனை நாளைக்கு நெருப்பை எவ்வளவு நாளைக்கு நான் குப்பையை போட்டு மூடுவேன், எவ்வளவு நாளைக்கு மூடுவேன்? பத்தி எரிவேன் புரட்சி தீயாக நீ பாரு. இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய மாறுதலை உருவாக்குறேன். ரெண்டு தொகுதியில போய் போட்டிட்டாங்க. இங்க இருக்கிற பழக்கம் போல அங்க போய் காசு கொடுக்கும்போது என்ன செஞ்சாங்க தெரியுமா மக்கள்? கட்டக்கம்பு எடுத்து விரட்டி விரட்டி அடிச்சாங்க. நீ ஒரு தடவை செய், அதுக்கு பேர் தான் புரட்சி. ஒரே ஒரு தடவை. என் ஓட்டு விற்பனைக்கு இல்லைன்னு வீட்டில் எழுதி தோக்கடி வீழ்த்து. அப்ப என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுக்குள்ள போய் ஜெயிக்கணும்னா தமிழன் உரிமைக்காக நிற்கணும், அவன் உணர்வை மதிக்கணும், அவன் உயிரை மதிக்கணும். இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது என்று அவன் நமக்காக பேச தொடங்குவான். நீ மானங்கட்டு போய் மறுபடியும் தண்ணி தரல, பரவாயில்ல பரவாயில்ல காங்கிரஸ் வேற கட்சித்தீவு மீண்டும் பரவாயில்ல, மோடி அது ஒன்றும் பிரச்சனை, குஜராத்தில் கொண்டா தானே அதெல்லாம் முடிஞ்சு, மணிப்பூர் கலவரம் தானே அதை பற்றி கவலை இல்லை. திரும்ப திரும்ப நீ போட்டின்னா நீ அநீதிக்கு துணை நிற்கிறவனாவாய். கெட்டவன் செயல், சாத்தானின் செயல், தீய செயல்கள் என்று பட்டியலிடு. அந்த பட்டியலில் இருக்கிற தீய செயல்களை எல்லாம் செய்தது இந்த ஆட்சியாளர்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. கல்வியை தனியாரிடம் கொடுத்து, மருத்துவமனையை தனியாரிடம் கொடுத்து, தண்ணீர் விற்பனை தனியாரிடம் கொடுத்து, சாராய விற்பனையை மட்டும் அரசு செய்கிறது என்றால் அப்படிப்பட்ட அரசு உலகத்தில் எங்கேயாவது இருக்கான்னு பாரு. இது சாத்தானின் செயலா இல்லையா? எப்படி நூறு விழுக்காடு குற்றவாளி, நூறு பேர் கைது பண்ணி விசாரி, தொண்ணூத்தி ஒன்பது பேர் நிறைந்த போதையில் தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்கான். இந்த டாஸ்மார்க்கில் மட்டும் போதை நினைக்காது, கஞ்சா, அபின், குட்கா, கொக்கைன், ஸ்டாம்ப் ஏதோ சொல்றான். நாக்கள் இப்படி ஒட்டிக்கிட்டா அப்படி போதை இருக்கும். பள்ளி கல்லூரியில் படிக்க வர பிள்ளைகள் மயக்கத்திலே இருக்கிறாங்கன்னு என் தம்பி தங்கைகள் வேலை செய்கிற ஆசிரியர் பெருமக்கள் எனதுல வந்து, அண்ணன் இதை எப்படியாவது மாத்து, இதுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு. என்ன பண்ண முடியும்? முச்சந்தி நின்று கத்தலாம், தடுக்க அதிகாரம், அதிகாரத்தில் இருப்பவனே நிற்கிறான். என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ? ஏதோ என் அன்பு மக்கள் என் அருமை உடன் பிறந்தார்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களுடைய உணர்வை புரிந்து கொள்வீர்கள். நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்துக்களை, கோட்பாடுகளை உள்வாங்கி எங்களுக்கு வாக்கை தந்து வலிமைப்படுத்தி வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று நம்பி இந்த களத்திலே தனித்து நிற்கிறோம்.
கூட்டணி வைத்திருக்கிறவர்கள்லாம் பாருங்க, இங்கேயும் தான் ஈரோட்டில் பெருந்துறையில் இருக்கிற விவசாயி அதான் சொல்றாங்க, நாங்க விளைய வைக்கிற முருங்கைக்கா, நாங்க கொண்டு வர தேங்காய்க்கு ஒரு அக விலையை, உரிய விலையை நீர் தீர்மானிக்கணும். அதே முடியலையே, அதே முடியலையே. மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு உறங்க போகிறார்கள். அதற்கு வேறு இடத்துல பதில் இருக்கா? பசி என்ற சொல்லில் மாற்றம் என்பது என்னிலிருந்து வரணும். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் எப்படி சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? எப்படி ஏற்படுத்த முடியும்? ஒவ்வொருத்தருக்குள்ளும் மாற்றம் வரணும். அதை தான் சொல்றான், மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார். அந்த இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைக்கிற மாநிலம் இது. முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, இரண்டாவது தமிழ்நாடு, மூணாவது கர்நாடகா. நம்ம காசை வாங்கிக்குவான். பேரிடர் காலங்களில் சிக்கி வெள்ளத்துல நம்ம தவிக்கும் போது கூட எங்களுக்கு அதை நிவாரணத்துக்கு காசு விடுனா தரமாட்டான். நம்ம போட்டாதான் அந்த இடத்துல பிச்சை. அப்புறம் நமக்கு பசிக்கும் போது ஒரு பத்து ரூபா விடுனா தரமாட்டான் பிச்சைக்கார போய். மத்திய அரசுக்குன்னு ஒரு நிதி சொல்லு, மத்திய அரசுக்கு ஏது நிதி, எதுக்கு நிதி சொல்லு, எதுக்குன்னு சொல்லு. கல்வி நடத்த போறியா, இல்ல மருத்துவமனை நடத்த போறியா, என்ன செய்ய போற? எல்லாத்தையும் வித்துட்ட, அப்புறம் எதுக்கு? சரி, இந்த தேர்தல் தான் எதுக்கு? எதுக்கு நீங்க சொல்ல அறிவார்ந்த இந்த தேர்தலாம் எதுக்கு நடக்குது? பிரதமர் தேர்வுக்கா? பிரதமரை தேர்வு செய்வா? பிரதமரையா புரோக்கரையா? யாரை தேர்வு செய்ய போறீங்க? இந்தியாவின் பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர், மாநில முதலமைச்சர் என்பவர் ஆல் இந்திய புரோக்கர். இதை மறுப்பவர் யார்? யார் மறுக்க போறது? வெளிநாடுகள் போய் அந்நிய முதலீடை கொண்டு வர்றோம், அந்நிய முதலீடை கொண்டு வர்றோம். இந்த செயல் புரோக்கர் புரோக்கர் வேலையா இல்லையா? முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு. நீ வா என் ஊர்ல தொழில் தொடங்கு, ரஷ்யா வா என் ஊர்ல தொழில் தொடங்கு, ஜப்பான் வா என் ஊர்ல தொழில் தொடங்கு. நீ இதுல எந்த நாட்டுல போய் தொடங்கியிருக்க? வளர்ச்சி என்பதை வெறும் வார்த்தையில் மட்டும் வைத்திருக்கிறார்கள். அதை மாற்றணும், அதை மாற்றணும். எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். அந்த நாட்டில் பொருளாதார கொள்கையை மாற்றணும். தற்சார்பு பசுமை பொருளாதாரத்துக்கு திரும்பணும். வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பொருளாதாரத்திற்கு திரும்பணும். உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது. ஆனா உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல, அதுக்கு முடியல. எல்லாம் சீனி வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து நாட்டு சர்க்கரைக்கு வரணும்னு நினைக்கிறான். உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல. எல்லாம் நாட்டுக்கோழிக்கு வரணும்னு நினைக்கிறான். நாட்டுக்கோழி இல்ல, டூ போடுறான், பண்ணைக்கோழி. முடியல. ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்திரிக்காய், பத்து கத்திரிக்காய் இருக்குதா ஒரு கிலோல? ஒரே கத்திரிக்காய் ஒரு கிலோ ஆகும்னு மரபணுவை மாத்துறான். பாரு சுரக்காயின் வடிவத்தை பாரு. சுரக்காய்னா கழுத்து இப்படி இருக்கும், ஈடு இப்படி இருக்கும். அதை குடுவையெல்லாம் பயன்படுத்தணும். இப்ப சுரக்காய் பாரு, அம்மிக்குலை மாதிரி இருக்கும். ஏன் மரபணு மாற்று? மரபணு மாத்திட்டான். புடலங்காய்னா அங்கிருந்து இவ்வளவு தூரம் தொங்கும். இப்ப புடலங்காய் இவ்வளவுதான். ஏன் மரபணு மாத்துறான்? அதனால என்ன செய்வான்? மரபணு மாற்றப்பட்ட அந்த காய்கறி உணவை சாப்பிடும் போது உன்னுடைய மரபணு மாறிடும்.
இதுதான் பிரச்சனை. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம நம்ம வாட்டுக்கு போக வேண்டியதுதான். நமக்கு என்ன இருக்கு? திருமணத்துக்கு செல்லாம் டாஸ்மார்க் இருக்கு, ரொம்ப மயதா இருந்தா தேட்டர் இருக்கு, அங்க போய் படுக்கலாம். இல்லைன்னா இது அதுக்கு மேலே மயக்கம் வரலையா, சாதி இருக்கு, மதம் இருக்கு, பேசிக்கிட்டு அழிய வேண்டியதுதான். வேற என்ன இருக்கு? என்ன இருக்கு? நபிகள் சொல்றாங்க, என் அன்பு மக்களே, ஒரு காலம் வரும், அது அழிவு காலம். அப்போது பொய்யுரைக்கும் வழக்கறிஞர்கள், துரோகம் இழைக்கும் நீதிபதிகள், அநீதி செய்யும் அமைச்சர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் காலத்தில் வாழ நேரிட்டால் நீ வரி கட்டி விடாதே என்கிறார்கள். நம்ம வரியும் கட்டி வாக்கும் போட்டுறோம். அதான் பிரச்சனைங்க. மாற்றம் என்பது வெறும் சொல்லா இருந்து பயனில்லை, செயலாகணும். யார் மாற்றுவது? நானா இல்லை எங்க அப்பாவா? இரும்பு கம்பியால அடிச்சிருக்கான் மூணு பேரை. கண்டிப்பாரா? இது கொடுஞ்செயல், கண்டிக்கத்தக்கது அப்படின்னு இலங்கை அரசு கண்டிப்பாரா? ராணுவத்தை கண்டிப்பாரா? பிரதமர் கண்டிப்பாரா? அப்ப உன் வீட்டு இளவுக்கு வந்தது உண்டா? நீ வெள்ளத்துல மிதந்த போது இல்ல பசியில நானூறுக்கு மேற்பட்ட விவசாயி தஞ்சையில செத்து விழுந்தாங்க, விஷம் குடிச்சு செத்தாங்க. அவனுக்கு சோறு இல்லைன்னா மற்றவனுக்கு சோறு. இந்த நோயிலிருந்து என் மக்கள் விடுபடாத வரை வாழ முடியாது, வளர முடியாது. இந்த தேர்தலில் நீங்கள் மதம் பார்ப்பீர்கள் என்றால் ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு வாழ இடம் இருக்காது, காலி பண்ணிடுவான். நீ உன் மலையை பார், உன் மணலை பார், உன் நிலத்தை பார், உன் வளத்தை பார், காட்டை பார், குடிக்கிற தண்ணீரை பார், சுவாசிக்கிற காற்றை பார், மற்ற உயிர்களை ஒரு தடவை பார். தண்ணீரை விற்கிறானே இந்த பூச்சி வந்து இந்த காக்கு குருவி இதெல்லாம் பாரு. காணொலியில காடுகள்ல தண்ணி கிடைக்காம தெருக்கல்ல யானை அலையுது பாரு. இந்த பாவம் உன்னை விடுங்கிறியா? நீ விடுங்கிறியா? என்ன கொடுமை பண்ணிட்ட நீ? நீ மனிதன் வாழ்வதற்கு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான். உலகில் பல கோடிக்கணக்கான உயிர்கள் எதனாலும் இயற்கை என்னைக்கு ஆபத்து இல்லை. இந்த மனித பயலாலதான், இவனுடைய பேராசையால தான் இவ்வளவு இழப்பு. இதை ஒழிக்கணும், மாற்றணும். இப்ப கூட திமுக சொல்லி எங்களுக்கு போடலைன்னா பிஜேபி வந்துடும் அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. பிஜேபியை வளர விட மாட்டேன், வர விட மாட்டேன் என்று சொல்லுகிற வீரன் எவன்னு பார்க்கணும். வந்துரும் வந்துரும் அப்படி சொல்ற கோழைகளுக்கு ஓட்டப்படக்கூடாது. நான் சொல்றேன், நான் இருக்கிற வரை பிஜேபியை வளர விட மாட்டேன், வெல்ல விட மாட்டேன். நான் சொல்ற ஒரு வீரமான சொல்றேன் அப்படி சொல்ல சொல்ல பார்ப்போம். அதனாலதான் அவன் என் சின்னத்தை எடுக்கிறான், என் மேல என்னைய ரைட போடுறான், என்னை நெருக்கடி கொடுக்குறான். நாற்பது தொகுதியிலையும் சுயேட்சையா விவசாய சின்னத்தை போட வச்சு என் மைக் சின்னத்துக்கு பக்கத்துல பக்கத்துல அந்த சின்னத்தை வைக்கிறான். எப்படியாவது என்னை வீழ்த்தணும்னு நினைக்கிறான்.
கோயம்புத்தூர்ல திமுக போட்டிருக்க வேட்பாளர் அடையாளமே தெரியாத ஒருத்தரையும் விட்டு கொடுத்தல், விட்டு கொடுத்தல். தூத்துக்குடியில கனிமொழிக்கு எதிராக பெரிய வேட்பாளரை போடாம தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்து அங்க போட்டி இல்லாம ஆக்குறது. இதெல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ராஜா, புரிந்துணர்வு ஒப்பந்தம். நான் கிள்ற மாதிரி கிள்வேன், நீங்க அழுகிற மாதிரி அழணும். இது என்னைக்கு என் அன்பு மக்கள், தேர்தல் வேற, இது வேற. இதுல சாதி மதத்தை கொண்டு கணக்காத. இது அடுத்த ஐந்தாண்டு கால மண்ணின் மக்களின் வாழ்க்கை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு அரிய வாய்ப்பு இது. அண்ணன் பழனி பாபா தமிழன் ஒரு நாய் அப்படின்னு சொல்றது காரணம் தான். ஏன் ஏன் நாயின்றாரு? நாய்க்கு தட்டுல சோறு வை, பூனை வந்துச்சுன்னா சும்மா இருக்கும், கோழி வந்து கொத்துனா சும்மா இருக்கும், காகம் வந்து கொத்துனா சும்மா இருக்கும், இன்னொரு நாய் வந்தா எடுத்து விரட்டி கடிக்கும். அது மாதிரி தமிழை எவன் வந்து அப்படியே விரட்டுவான். நீ பாரு, ஒரு மலையாளி வீடு வச்சிருந்தானா அந்த மலையாளி வீடை நீ வாங்கிடு, இன்னொரு மலையாளிக்கு தான் விற்பான். ஏன்னா சோதிச்சு பாரு, எனக்கு பாரு பாரு சோதிச்சு பாரு. நீ அப்படியா இந்த காலில் தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, அதுல உங்க கருத்துங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த வட இந்திய தொழிலாளிகள் வந்து இங்க ஆக்கிரமிக்கிறான், அது நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இரு.
என்ன வேலை? எங்களுடைய வரி பணத்தை ஒரு ஆணையம் ஒண்ணு போட்டு அந்த ஆணையத்துல பாஜகவுக்கு காசு சேர்க்கிறான். இவர் இந்த நாட்டின் உத்தமர், இவர் இந்த
தேர்வை கொண்டு வந்து ஏழை எளிய பிள்ளைகள் படிக்கிற கல்வியை, மருத்துவ கல்வியை எட்டா கல்வியாக மாற்றி அமைத்த கொடுமையை செய்தது இந்த தீர்வு மறுத்துவிட முடியாது. என் அன்புக்கினிய சொந்தங்களே, நாம் வாழுகிற இடத்திலேயே நமக்கு உண்டான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் நமது பொருளாதாரம் உயர்ந்திருக்கும். நாம் இந்த பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் அந்த மண்ணை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. இருந்தும் அதை செய்யாமல் எம் மக்களை வஞ்சித்து வேலை வாய்ப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விவசாயத்திலிருந்து மாட்டு கழிவுகளாகவும் கேரளாவில் இருந்து கொண்டு வந்து கொட்டப்படுகிற மருத்துவ கழிவினாலும் சாய கழிவினாலும் எமது அமராவதி ஆறு நஞ்சாக்கப்பட்டு கிடக்கிறது. இதை பற்றி யார் பேசுவார்கள்? எத்தனையோ தொழில்கள் இருக்கிறது. என் மக்கள் தொழில்களை விட்டு, விவசாயத்தை விட்டு திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவிற்கும் பெங்களூருக்கும் வேலை.